விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரம் யுவராஜ்னு யாராவது பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னா உண்மையாலுமே மகா கஷ்டத்தை அவங்க அனுபவிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஃப்யூச்சர் டென்ஸுக்கு இதே தான் நான் சொல்ல விரும்பல. விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் நல்லா இருக்கிறன்னு ஒருத்தங்க இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாலும் இது ஏன் அப்படின்னா விருச்சக ராசிக்குள்ளே சந்திரன் வந்து நீச்சம் அடைகிறார். சந்திரன் யாருன்னா மனோகாரகன். மனம்னா என்னன்னா நம்ம மனம், புத்தி, என்னுடைய பீஸ் ஆஃப் மைண்ட், நான் யோசிக்கும் திறன், அமைதி, சண்டை வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே ஒரு கிரகம் குத்தகைக்கு எடுத்திருக்கிற அந்த கிரகம் சந்திரன். அந்த சந்திரன் என் ராசிக்குள்ளே ஜீரோ ஆகிறார். எப்படி இருக்கும் நான் முன்ன சொன்னதெல்லாம், என் அமைதி, என்னோட பீஸ் ஆஃப் மைண்ட், என்னோட யோசிக்கும் திறன், முடிவெடுக்கும் திறன், குடும்ப ஒற்றுமை எப்படி இருக்குன்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். அதை ஜீரோ ஆயிருச்சு அதோட காரகம். அப்போ எல்லாருக்குமே இப்படி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஜாதகத்தில் ஒன்று ஜீரோ ஆகிட்டா இன்னொன்று ப்ளஸ் கொடுக்கறதுக்கு இருப்பாங்க. சில பேரால் இருட்டில் இருக்க முடியாது, சில பேரால் இருட்டில் வேலை செய்ய முடியும். நான் வந்து கடகராசி சந்திரன், என்னால் வந்து பகலில் சிந்திக்கிறத விட இரவில் என்னால் அதிகமாக சிந்திக்க முடியும். நைட்டில் எடுக்கிற டெசிஷன் எனக்கு தப்பே ஆகாது. அதே மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்கும் நைட்டில் நான் முடிவு எடுக்கிறதுக்கும் படிக்கிறதுக்கும் முன்னேற்றத்திற்கான எல்லா திட்டங்களையும் நான் நைட்டில் எடுத்தேன்னா எனக்கு கரெக்டாக இருக்கும். சில பேர் பாருங்கள், இல்லை நான் பகலில் எடுக்கிற முடிவு தான் கரெக்டாக இருக்கும் அப்படிம்பாங்க. ஸோ வாழ்க்கையில் இப்படி ஒரு ஆள் இருக்கிறாங்கன்னா அப்படி ஒரு ஆள். உங்களுக்கு சந்திரன் மட்டும் இங்கே உதவி செய்யாமல் போயிட்டார், அவ்வளோதான். அதனால நீங்கள் சந்திரனை ஆக்டிவேட் பண்ணணும்னா இந்த வெள்ளை கலர் ஷர்ட் அணிங்க, ரொம்ப நல்லது. உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் கூட இருள் கிரகம் இல்லைன்னா திருப்பதி போயிட்டு வாங்க. இருள் கிரகம் இருக்குது அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூருக்கும் பக்கத்தில் அங்கே ஒரு திருவண்ணாமலைன்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் ஒரு பெருமாள் இருக்கிறார். அந்த பெருமாளை போய் நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சந்திரன் ஆக்டிவேட் ஆகும். சந்திரனுக்குன்னு ராசி கற்கள் போடுங்க, நல்லது. நீங்கள் சாப்பாடு செஞ்சு பச்சரிசியில் சாதம் செஞ்சு அதில் கொஞ்சம் நெய் ஊற்றியோ இல்லைன்னா தயிர் ஊற்றியோ பறவைகளுக்கு நீங்கள் தானமாக கொடுங்க. மக்களுக்குமே நீங்கள் தானமாக கொடுங்க. சிவனுக்கு நீங்கள் அன்னாபிஷேகம் பண்ணி அந்த அன்னாபிஷேகத்தை மற்றவங்களுக்கு தானமாக கொடுங்க. உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும், ஆக்டிவேட் ஆகும். பசுமாட்டுக்கு திங்கக்கிழமை வாழைப்பழம் தானமாக கொடுங்க. அதுலேயும் செவ்வாழைப்பழம் தானமாக கொடுங்க. இந்த குறைபாடு வந்து நிவர்த்தி ஆகும். முடிஞ்ச வரைக்கும் வெள்ளை கலர் பொருளை சுவாமிக்கு வஸ்திர தானமாக கொடுங்க, மற்றவங்களுக்கும் தானமாக கொடுங்க, ரொம்ப நல்லது. வெள்ளை கலர் பூ சுவாமிக்கு தானமாக கொடுங்க, அதாவது காணிக்கையாக வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. மாலைன்னு போட்டாலே வெள்ளை கலர் பூவில் போடுங்க. நந்தியாவட்ட பூ சுவாமிக்கு நிறையா அபிஷேகம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. மல்லிப்பூ இதெல்லாம் ரொம்ப உகந்தது. வெள்ளை கலரை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் பிரெயின் வந்து ஆக்டிவேட் ஆகும். உங்கள் மனைவி இருக்காங்க அப்படின்னா அவங்கள ரெகுலராக மல்லிகைப்பூ வைக்க சொல்லுங்கள், உங்களுக்கு நல்லது. நீங்கள் காரில் தான் இருக்கீங்க, எனக்கு ஒன்றும் கல்யாணம் ஆகலை அப்படின்னா உங்கள் காரில் கண்டிப்பாக மல்லிகைப்பூ தொங்க விடுங்க. உங்கள் முன்னாடி உங்கள் பார்வையில் ஒரு மல்லிகைப்பூ இருக்கணும், மனம் இருக்கணும், ரொம்ப நல்லது. பெருமாள் ஃபோட்டோ வாங்கி வைங்க, ரொம்ப நல்லது.
உங்கள் வீட்டு பக்கத்தில் அரச மரம் இருக்குதுன்னா அரச மரத்தடியில் ஒரு பெருமாள் ஃபோட்டோவை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப நல்லது. உண்மையாலும் நீங்கள் கமெண்ட் மட்டும் பண்ணுங்களேன். விருச்சக ராசி கேட்ட நட்சத்திரம் யுவராஜ்னு இருக்கிறவங்க கம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ். ரெண்டாவது மற்ற பேரெல்லாம் நீங்கள் வச்சுருப்பீங்க இல்லையா, அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். நூறு பேர் கமெண்ட் பண்ணியிருப்பீங்க, நல்லா இருக்குன்னு கண்டிப்பாக ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணுவாங்க. மொத்தம் நூறு கமெண்ட்டு, எழுபது கமெண்ட் என்ன, முப்பது கமெண்ட் என்ன, இப்படி தானே நாம் தீர்ப்பு சொல்ல முடியும். எது மெஜாரிட்டியோ அதை தான் நம்ம கணக்கில் வச்சுக்க போகிறோம். கமெண்ட்லேயே தெரிஞ்சிடும் இவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்கன்னு. நாளைக்கு மீன ராசியை பற்றி பார்ப்போம்.